என் பேர் ஷர்மிளா. நான் ஆத்தூர்லேருந்து வரேன். என் பொண்ணு ஆல்ரெடி இங்கே தான் படிக்கிறாங்க. பிகாம் சிஏ படிக்கிறாங்க. அவங்க மோட்டிவேட் பண்ணனால தான் நாங்கள் இங்கே வர முடிஞ்சது. அவங்க தான் எங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு காலேஜ் வரணுங்கிறதே பெரிய கனவு, படிக்கணுங்கிறதே பெரிய கனவு. அப்போ படிக்க வைக்க முடியல எங்கள் பேரண்ட்ஸால். இன்றைக்கி ஒரு நாள் கிடச்சது எங்களோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறோம் நாங்கள். எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லைஃப்னா இப்படி தான் இருக்குமா, காலேஜ் லைஃப்னா இப்படி தான் இருக்குமான்னு கனவுலலாம் பார்த்துருக்கோம். பிள்ளைங்க வந்து வீட்டில் இருந்து சொல்லுவாங்க, இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷன் இருந்தது, இந்த மாதிரி நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அப்படின்லாம். அப்போ எங்களுக்கு வந்து நம்ம போலியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஆனால் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இன்றைக்கி இந்த டே எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த டேவை நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். எங்களால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ பண்ணுவோம். எங்களால் எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அவ்வளவும் நாங்கள் கற்றுக்குவோம். இந்த ஒரு இதே மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி ஈவெண்ட்டை நிறைய எங்களுக்கு பண்ணி கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. இந்த மாதிரி இதை பண்ணி கொடுத்த சக்தி கைலாஸ்க்கு ரொம்ப thanks.
வணக்கம், என்னோட பேர் வந்து பிரியங்கா. மல்லசமுத்திரம்லேருந்து வரேன். என்னோட சன் ரெஃபர் பண்ணாரு, Sakthi Kailash college one day student offer கொண்டு வந்திருக்காங்க, நீங்கள் போய் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்து எங்கள் வீடு இருக்கிற இடத்துல வந்து காலேஜ் பஸ் வந்து எங்களை பிக்கப் பண்ணி இங்கே கொண்டாந்துச்சு. இங்கே ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ரொம்ப ரெஸ்பெக்டாக, ரொம்ப மரியாதையாக எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கிறாங்க. நல்லா இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸு எங்கே எந்த ஒரு வேறுபாடும் இல்லை, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற எங்களுக்கு இது ஒரு வரம்னு தான் நாங்கள் நினைப்போம். காலேஜ் லைஃப்பை மிஸ் பண்ணிட்டோம் இல்லைங்களா, ஸ்கூலில் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன், ஃபேமிலி சுச்சுவேஷனால ஸ்டடீஸ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். ஸோ இது திடீர்னு ஒரு ஆஃபர் கிடைக்கும், நெக்ஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ண முடியல, ஃபஸ்ட் டேவே வந்தாகணும் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு டே எங்களோட டே, மேக் my day, எங்களோட டே இன்னைக்கு. எங்களுக்கு எல்லாருக்கும், மேரேஜ் உமன்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ப்ளசண்ட்டான ஒரு day. Thanks to Sakthi Kailash.